Hi மக்களே, வணக்கம். இன்றைக்கி உளுந்து இல்லாமல் இட்லி தோ இட்லி சுடலாம், எப்படி சுடலான்னு பார்ப்போம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுங்க இது. ரொம்ப பழங்கால ஸ்டைல் இது, பாட்டி காலத்து ஸ்டைல் இது. ஒரு ஒரு இப்போ நான் இந்த கப்பில் வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். ஒரு கப் அளவுக்கு நான் இட்லி அரிசி எடுக்கிறேன். இப்போ இதே கப்பில் நீங்கள் லைலான் ஜ ஜவ்வரிசி கிடச்சா போடுங்க. இப்போ வீட்டில் வந்து இந்த ஜவ்வரிசி இருக்குது, இதுவும் யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் வந்து அரை கப்பு போட்டிருக்கேன். ரெண்டுமே வந்து தனித்தனியாக தான் ஊற வைக்கணும். ஒரு ஒன் ஒன்று ஒரு ஒரு கப்பு இட்லி அரிசினா அரை கப்பு ஜவ்வரிசி, ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம். இது மூணுத்தையுமே தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். நான் கழுவிட்டு காட்டுறேன். இப்போ நான் இது மூணுத்தையுமே நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு தண்ணி மூணு தண்ணியில் கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இது வந்து தண்ணி வந்து ஊற்றி வச்சிடலாம். மூணுமே தனித்தனியாக ஊற வச்சா தான் நல்லதுங்க. அப்போ தான் நான் எப்படி அரைக்கணும் போது அரைக்கும் போது நான் காட்டுறேன். கரெக்டாக இது ஒரு ஆறு மணி நேரம் கழித்து பார்ப்போம். அவ்வளோதாங்க, ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ அரைச்சிடலாம். வெந்தயமும் இது நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா அரையட்டும். அவ்வளோதான், ஒரு நிமிஷத்தில் அரைஞ்சிரும் நல்லா. பாருங்கள், ஒரு நிமிஷத்தில் நல்லா அரைஞ்சிரும். இதுலேயே வந்து ஜவ்வரிசி போட்டுக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இது நல்லா அரைஞ்ச பிறகு நம்ம அரிசி போடுவோம். இல்லைன்னா அங்கங்கே முத்து முத்தாக நிற்கும். ஓரளவுக்கு அரைஞ்சிச்சுங்க. இப்போ அடுத்து வந்து அதுலேயே வந்து நம்ம இந்த ஊறின அரிசியை போட்டுக்கலாம். நல்லா அரைஞ்ச பிறகு காட்டுறேங்க. அரைஞ்சிச்சா பார்ப்போமா? அவ்வளோதாங்க, அல்ற பக்குவத்துக்கு வந்துடுச்சுங்க. அரைஞ்சாச்சு, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அரைச்சி வழிச்சாச்சுங்க. பாருங்க, இந்த பக்குவத்தில் இருக்கணும் மாவு. இப்போ வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா வந்து கொஞ்சமாக தான் நான் இன்றைக்கி செய்து காட்டுறேன் உங்களுக்கு. இது உளுந்து சுத்தமாக கிடையாது. அதாவது ரொம்ப பழங்கால டிஷ்ஷுங்க இது. ரொம்ப ஒரு நாலு தரம் தலைமுறை அஞ்சு தலைமுறைக்கு முன்னெல்லாம் வந்து உளுந்தே பயன்படுத்த மாட்டாங்க. இந்த மாதிரி அரிசியும் அந்த ஜவ்வரிசியும் தான். ஆனால் லைலான் ஜவ்வரிசி தான் ஒரிஜினலு. அதுக்கப்புறம் அந்த மாவு ஜ ஜவ்வரிசின்னு ஒன்று வந்திருக்கு, அது வந்து ஒரிஜினல் கிடையாது.
நான் இன்றைக்கி மாவு ஜல்லு ஜவ்வரிசியில் தான் போட்டு காமிச்சிருக்கேன். நாளைக்கு பார்ப்போம் இட்லி எப்படி வருதுன்னு. லைலான் ஜவ்வரிசியில் தான் பண்ணியிருக்கேன். நாளைக்கு காலையில் பார்ப்போம். உப்பு போட்டு நல்லா கலக்கியாச்சுங்க. இப்போ தட்டு போட்டு மூடிடலாம். இது வந்து அந்த பானை மேலே வாய் கட்டிட்டு அது மேலே வந்து அப்படியே ஊற்றுவாங்க. தட்டு இட்லின்னு சொல்கிறாங்க இப்போது. அப்போ வந்து அது மேலே ஆவி மேலேயே வேக வைப்பாங்க. நம்ம இட்லி சட்டியில் தான் வேக வச்சு காட்ட போகிறேன் நான் நாளைக்கு. இது நல்லா புளிக்கட்டும் மாவு. நாளைக்கு காலைல பார்ப்போம். மூடி வச்சிடலாம். மாவு எப்படி இருக்குது பார்ப்போம். இது உளுந்து போடாததால் மாவு பொங்கி வராது, இப்படியே தான் இருக்கும். உளுந்து போட்டால் தான் பொங்கும். இப்போ இட்லி நல்லா வருதா பார்ப்போம். அவ்வளோதான், நம்ம உப்புலாம் நைட்டே போட்டாச்சு. அதனால் அப்படியே வந்து கலக்கி இட்லி ஊற்றிடலாம். நான் ஒரு இட்லி சட்டியில் வந்து தண்ணி வந்து வச்சுட்டேன். தண்ணி நல்லா காயட்டும். அதுக்குள்ளே நம்ம தட்டில் இட்லி ஊற்றிக்கலாம். லைட்டாக அந்த தட்டில் வந்து நெய் கொஞ்சம் தடவிக்கலாம். தண்ணி காஞ்சிச்சா பார்ப்போம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ இட்லி தட்டு எடுத்து உள்ளே வச்சுப்போம். நான் ரெண்டு தட்டு தான் ஊற்ற போகிறேன் இன்றைக்கி. மாவு லைட்டாக கலக்கி ஊத் கலக்கலாம். அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். மாவு வந்து ரொம்பவும் கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பக்குவத்தில் வந்து மாவு நீங்கள் கலக்கிங்க. உளுந்தே இல்லைன்னா இட்லி எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், உளுந்தே இல்லாமல் இட்லி எப்படி வருதுன்னு ஆச்சரியப்பட போகிறீங்க நீங்கள். நான் கட் பண்ணாமல் காட்டுறேங்க, நீங்கள் உங்களுக்கு தெரியணுன்றதுனால. இப்போ வந்து மூடிடலாம். கரெக்டாக வந்து ஒரு ஆறு நிமிஷம், மாமூலாக இட்லி வேகிற டைமிங் தான். அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஆறு நிமிஷத்துக்குள்ளே வந்துடும். வெந்த பிறகு காட்டுறேன். இட்லி வேகிறதுக்குள்ளே இந்த பக்கம் வடகறி செய்துட்டேங்க. இது வடகறி வீடியோ வந்து தனியாக நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த இட்லிக்கு வந்து வடகறி காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வடகறி ரெசிபியோட இந்த லிங்க் வந்து இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் அது உள்ளே போய் பாருங்கள். இல்லை வடகறி ரெசிபின்னு சொல்லி பா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வரும். இந்த இட்லிக்கு இந்த வடகறி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி டைப்பில் செய்திருக்கேன், குக்கரில் செய்திருக்கேன். இட்லி வந்துருச்சா பார்ப்போங்க. ஒரு கம்பியில் குத்தி பார்த்துடலாம். மாவு வரல, நல்லா வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா, ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இதுதான் குஷ்பூ இட்லின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறட்டங்க. ஆறினோன்னே நான் எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ இந்த இட்லி எடுத்துடலாங்க. எப்படி வருது பார்ப்போம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. குஷ்பு இல்லை, குஷ்பூ இட்லின்னு சொல்கிறாங்க. பாருங்க, செம்ம பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே வந்து ஷைனிங்காக இருக்குது. நம்ம எதுவுமே போடலை, சோடா உப்பு போடலை, ஒன்றுமே போடலை, வெறும் ஜவ்வரிசியும் பாருங்க அவ்வளோ அருமையாக வந்திருக்குங்க. இப்போ வந்து இதில் வந்து தோசை எப்படி வந்திருக்கு பார்ப்போம். இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. நான் உங்களுக்கு புட்டு காட்டுறேன். சுடுது பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஆனால் வந்து ஒரிஜினல் இட்லியில் இருக்கிற ஒரு டேஸ்ட்டு இது வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து இதில் ஜவ்வரிசியும் அரிசியும் இருக்கிறதுனால இது வந்து டேஸ்ட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த இட்லி மாதிரி இருக்காது. இது உண்மையாலுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு வடகறி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ தோசை வருதான்னு பார்ப்போம். தோசை தவா நல்லா நான் காய வச்சுட்டேன். பன்னெண்டு இட்லி வந்தது இந்த ஒரு கிளாஸ் மாவுக்கு. இன்னொரு மூணு தோசை வரும் போல் அந்த மாவுக்கு. வந்து நல்லா காஞ்சிருச்சு. லைட்டாக கொஞ்சமாக வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஜவ்வரிசி வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு.
இப்போ இது வேகட்டும். அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிட்டு திருப்பாமலே கூட எடுக்கலாம். தோசை வெந்துருச்சா பார்ப்போம். இப்போ ஆப்பம் வந்து நம்மளுக்கு உளுந்தே போட மாட்டாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இது. அது ஒரு ஸ்டைல் இது. ஆப்பம் சுடுற மாதிரி தான், ஆனால் இட்லி தோசை பாருங்கள், எடுக்கும்போதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிட்டு கமெண்டில் எனக்கு கண்டிப்பாக சொல்லணும். ஒரு கிளாஸ் மாவுக்கு பன்னெண்டு இட்லியும் பதினாலு இட்லியும் மூணு தோசையும் வந்திருக்குங்க. பாருங்கள், குண்டாங்காலி ஒரு கிளாஸில் வந்து அது ஒரு கிளாஸ் அரிசி பார்த்தீங்களா, நேற்று ஆறு மெஷர்மெண்ட் அளவு. லாஸ்ட்டு தோசை நல்லா இது மொறு மொறுன்னு வந்திருக்கு. மொறு மொருவில் வந்திருக்கு பாருங்கள். நம்ம மொருவிலாவும் சுடலாம், சாஃப்டாகவும் சுடலாம். பாருங்கள், ரெடிங்க. பாருங்கள், இட்லி பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக குஷ்பூ இட்லி மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா. அந்த மொதல் பிச்சு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த இட்லி, இந்த வடகரி தோசை, பதினாலு இட்லியும் மூணு தோசையும் வந்திருக்குது ஒரு கிளாஸ்க்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக செய்துட்டு கமெண்ட் பண்ணணும். Thank you மக்களே.